வணக்கம். அதாவது நேற்று இரவு விடுதலை சிறுத்தை கட்சியின் கொடியை மதுரையில் உள்ள கோப்புதூர் என்ற ஒரு இடத்துல வந்து போலீஸும் வட்டாட்சியார் தாசில்தார் எல்லாரும் சேர்ந்து கொடி கம்பத்தை அறுத்துட்டு போயிட்டாங்க. அந்த நிகழ்வை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இந்த விடுதலை சிறுத்தை கட்சியின் கொடியானது ஒரு குறிப்பிட்ட சமீப காலமாக ஆங்காங்கே அவர்களுடைய கொடி கம்பத்தை அகற்றுவது, போலீஸ் முறையிட்டு தாசில்தார் தலை தலையிட்டு அகற்ற, எதனால் இந்த காரணத்தினால அகற்றுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். நாகப்பட்டினத்தில் குறிப்பிட்ட ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்பதாக திரு ஆளூர் ஷானவாஸ் எம்எல்ஏ அவர்களுடைய என்னுடைய தலைமையில் மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து அதுக்கப்புறம் அதே இடத்துல அந்த கொடியை நாட்டினாங்க. அதே போல் இப்போ இந்த நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோப்புதூர் கோப்புதூர் என்பது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தாய்க்கொடி. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு காலங்களிலே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தாய் சிறுத்தை கொடியான முதல் கொடி இன்னைக்கு பல்லா பல்லாயிரக்கணக்கான கொடிகள் பறக்குதுன்னா அது எங்கேருந்து தோன்றுச்சுன்னா கோப்புதூர் என்ற இடத்துல, மதுரையில் கோப்புதூர் என்ற இடத்துல மட்டும்தான் தோன்றுச்சு. அதை அந்த கொடி ஏற்றி வந்தது தொல் திருமாவளவன், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர், முனைவர், பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பி அவர்கள் கையினால் அந்த கொடி கம்பத்தை ஏற்றி வைத்தாங்க. இப்போ அதற்கு இப்போ என்ன பிரச்சனை, அதே இடத்துல இருந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து இருக்கிற கொடியை வந்து இந்த வருடம் அகற்றணும்னு என்ன ஒரு காரணம்? இதுக்கு நம்ம என்னன்னு சொல்லி பார்க்கலான்னா, மது ஒழிப்பு மாநாடு அறிவித்த நாளிலிருந்து திமுக அரசானது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பல ஒரு இடையூறுகளை கொடுத்துருது. அப்படியும் கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் பல இடத்தை சகித்து கொண்டு பல செய்தியாளர்களை சந்திக்கும் போதும் பல நிகழ்வுகளை எடுத்துக்காட்டி சுட்டி காட்டி ஒரு வருகிறார். அதுபோல மேலப்பட்டி என்ற ஊரில், அதே மதுரையில் மேலப்பட்டி என்ற ஊரில் கொடிக்கம்பமானது அகற்றப்பட்டது. அப்போது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள் அனைவரும் முறையிட்டு நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பெயரில் அந்த கொடியை நாட்டினாங்க. அந்தனுடைய அஜெண்டா, அதாவது நம்ம சொல்ல நீதிமன்றத்தினுடைய ஒரு ஒரு ஒப்புதல், அதாவது ஜட்ஜை என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு கட்சியினுடைய கொள்கையை வந்து வெளிப்பரப்பணும், ஒரு கட்சியினுடைய வெளிப்படுத்தணும்னா ஒரு கொடிகள், கொடி கம்பங்கள், கொள்கைகளை வந்து வெளிப்படுத்தணும்னா அதுக்கு ஒரு கொடி கம்பம் நாட்டாகணும்.
தெரியாது.
விடுதலை சிறுத்தை கட்சியின் கொடியானது வந்து நீலம், சிகப்பு மற்றும் இடையில வந்து ஸ்டார் ஐந்து முனைகளை கொண்ட ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து ஒவ்வொரு இது சொல்லி தலைவர் அவர்கள் ஒவ்வொரு கொள்கையினுடைய தீர்மானத்தில் அந்த கொடியை ஏற்றிருக்காங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஆளும் அரசாங்கமும் ஆட்சி அதிகாரம் உள்ள அதிகாரிகளும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடியை அகற்றுவதில் பெரும் முயற்சியில் இருக்காங்க. நல்ல தெளிவு, தட்ட தெளிவாக தெரியுது. வட்டாட்சியாளரையும் தாசில்தாரையும் ஆர்ஐ என்பவரையும் நம்ம வந்து காலையில் பத்து மணிக்கு போய் அவங்க வீட்டு வா அவங்களுடைய ஆஃபீஸில் போய் காத்து கிடந்தாலும் அவங்கள பார்க்க முடியாது. இரவு பன்னெண்டு பன்னிரெண்டு மணிக்கு நூறு நூற்றுக்கும் மேற்பட்டான போலீஸினுடைய ஒப்புதல் துணையோடு தாசில்தார், வட்டாட்சியர் எல்லாரும் சேர்ந்து இந்த கொடி கம்பத்தை வந்து அகற்றியிருக்காங்க. இதுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள் மற்றும் மகளிர்கள் சேர்ந்து நைட்டு பன்னிரெண்டு முதல்ல பன்னிரெண்டு மணி முதல்ல இருந்து காலையில் வரைக்கும் தொடர் முழக்க போராட்டமாக அதனுடைய தொடர் முழக்க போராட்டமாக நடைபெற்றுச்சு. ஆனால் அந்த கொடியை வந்து அதே இடத்துல இப்போ ஏற்றிட்டாங்க. அதை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் பாசிங்கபுரம் என்ற ஊரில் வந்து திமுகவினுடைய கொடி கம்பமானது சற்று ஒரு மூணு மூன்று நாட்கள் முன்பாக ஏற்றப்பட்டது. அதை வந்து அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பிரம்மாண்டமாக மிக பிரம்மாண்டமாக ஒரு திண்டு கட்டி அதனுடைய கொடிக்கம்பத்தை ஏற்றி மலர் வளையங்கள் வைத்து பல ப பல்லாயிரக்கணக்கான தோழர்களுடைய முற்பட்டு ஏற்றினாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, திமுகவினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்க திமுகவினுடைய கொடி மூன்று நாட்களுக்கு முன்பு புதிதாக அந்த இடத்தில் ஏற்றப்பட்டது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து இருக்கக்கூடிய கொடியானது ஏன் அகற்றப்படுது? இது சிறுத்தைகளை சீண்டி பார்க்கிற வேலையாக இருக்கிறது. விடுதலை சிறுத்தை கட்சியை சீண்டி பார்க்கிற வேலையாக இருக்கிறது. இதை மதுரை மாவட்டத்தில் உள்ள தோழர்கள் மற்றும் களமிறங்கி இதனை வந்து வெற்றிகரமாக முடித்திருக்கிறார்கள். இதை தமிழகம் முழுவதும் இதே வேலை தான் நடந்துட்டு இருக்கு. விடுதலை சிறுத்தை கட்சியானது கூட்டணியில் இருப்பதனால் முன்கொண்டே பொறுமையாக சென்று கொண்டிருக்கிறார் அண்ணன் தலைவர் அவர்கள். அண்ணன் அண்ணனுடைய ஒரு ஒரு கண்ணசைவுக்காக மட்டும்தான் விடுதலை சிறுத்தை கட்சிகள் காத்து கொண்டிருக்கிறது. என்றென்றைக்கும் சொல்ற, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடியை ஏற்றுவதற்கு மற்ற கொடியெல்லாம் காற்றுல பறக்குது, விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான் விண்ணில் பறக்குன்னு நினைக்கிறேன். ஒருத்தங்களுடைய விடு மற்ற கட்சியினுடைய கொடி கம்பங்கள் ஏற்றுவதற்கு வேற இடமும் கொடியும் அந்த கொடி கம்பத்தினுடைய கயிறும் இருந்தால் போதும். விடுதலை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி கம்பத்தை ஏற்றுவதற்கு மட்டும்தான் ரத்தம் சித்த வேண்டி இருக்குது தமிழ்நாட்டில். நம்ம கர்நாடகாவில் பறக்குது, ஆந்திராவில் பறக்குது, கேரளாவில் பறக்குது, ஏன் டெல்லியில் கூட நம்மளுடைய கொடி பறக்குது, மகாராஷ்டிராவில் உச்சி கொண்டு பறந்துகிட்டு இருக்குது. அங்கே தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய திருவுருவ சிலை வச்சிருக்காங்க, அம்பேத்கர் அவருடைய திருவுருவ சிலை வச்சிருக்காங்க. ஆனால் ஏன் தமிழ்நாட்டில் ஏன் இந்த ஒரு வன்முறை போக்கும், ஆட்சி அதிகாரத்தினுடைய ஆட்சியாளர்களுடைய போக்கும், ஜாதியவாதிய மதவாதி அவர்களுடைய போக்கு ஏன் இந்த நீடித்து கொண்டு இருக்கிறதுன்னு தெரியல. இது இப்படியே நிலை சென்று கொண்டு இருந்தால் அண்ணன் திருமா அவர்களுடைய கண்ணவசைக்காக மட்டும்தான் விடுதலை சிறுத்தை கட்சிகள் அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். என்றென்றும் என்ற நாள் சூழ்நிலை மாறலாம். வன்முறை இல்லாமல் அறப்போராட்டத்தின் மூலமாக தொடர் போரா தொடர் முழக்கம் போராட்டத்தின் மூலமாக மட்டும்தான் விடுதலை சிறுத்தை கட்சி செயல்பட்டு வருகிறது. வன்முறையை அண்ணன் கையில் தொடக்கூடாது என்று விடுதலை சிறுத்தை கட்சிக்கு எச்சரித்துள்ளார். அண்ணன் வன்முறையை தொட ஆரம்பித்தால் தமிழகம் தாங்காது. அதே இடத்தில் கொடி நாட்சி வெற்றி. நன்றி, வணக்கம். எழுச்சி குரல் டீம்.